கடந்த வருடத்தில் ஆண்டவர் சொன்னார், ஒவ்வொரு தேசத்தை பற்றி, நம்முடைய நாட்டை பற்றி, எலெக்ஷனை பற்றி, எலெக்ஷனை முடிவு நமக்கு துக்கமாக இருக்கும், என்றால் சத்துருவின் பலம் குறைந்து போகும் என்றார். கைகளை தட்டி அந்த பலம் குறைந்து போகும். அதன்படி மலை பிராந்தியங்கள், மத வழிபாடு ஸ்தலங்களிலே மரணங்கள் நடக்கும். உத்தரப்பிரதேசத்தில், மலை பிராந்தியங்களிலே, வயநாட்டில். அதே மாதிரி அமெரிக்க நாட்டை குறித்து அன்று சொன்ன பொழுது ஒரு அருமையான வார்த்தையை சொல்லி சொன்னார். வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவி தப்பித்தது போல ஒரு தலைமை தப்பித்து எழும்பும். கைகளை தட்டி, வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவி தப்பித்தது போல 2 முறை துப்பாக்கி சூடு, 2 முறை சிறையில், ஜெயில, கோர்ட்ல போய் நின்றார். அவர்தான் வருவார் என்று நானும் சொல்லவில்லை, ஆனால் எனக்கு தெரியும் அவர்தான் வருவார் என்று. கைகளை தட்டி, எப்பொழுதுமே தீர்க்க தரிசனம் ஒரு சிலையை கண்டேன், அது காலு களிமண்ணு, கையை இது, இந்த அதை கண்டு இதை கண்டேன் தான் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. அதுக்கு வியாக்கியானம் பணர்கள் தான் கண்டுபிடித்து வியாக்கியானம் பண்ணி கொண்டிருக்கிறார் இன்று வரைக்கும். வேத புத்தகத்தில் அதுக்கு வெளிப்படையான வெளிப்பாடு இல்லை என்றாலும் தேவனுடைய வார்த்தை வசனத்துக்கு உட்பட்டே இருக்கும். கைகளை தட்டி ஆண்டவர் அப்படிதான் சொன்னார், வேடனுடைய கணிக்கு தப்பின குருவியை போல ஒரு தலைமை தப்பித்து எழும்பும். எல்லாரும் சொன்னாங்க, இல்ல ட்ரம்ப் ஜெயிலுக்கு போயிடுவாரு அப்படின்னா. எனக்கு தெரியும் ட்ரம்ப் தான் வருவார், அதுவும் அதிக மெஜாரிட்டியோட வருவார். கைகளை தட்டி ஆண்டவர் சொன்னபடி செய்தார். கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஒவ்வொரு வருஷமும் அழிவும் சேதமும் தேசத்துக்கு நடக்கும் நெகட்டிவான காரியங்களும் சொல்லும் பொழுது சிலருக்கு கொஞ்சம் மன கலக்கங்கள் இருக்கும். என்னடா இந்த ஆள் இப்படி வந்து சொல்றாருன்னு. நம்முடைய வேத புத்தகத்திலையும் நிறைய இப்படிதான் இருக்கும். ஏசாயா தீர்க்கதரிசி கூட கொஞ்சம் பட்டும் படாமல் எச்சரிப்பார். ஜெரமியா தீர்க்கதரிசி மற்றவர்கள் எல்லாரும் வார்த்தைகள்னா உலகத்தை குறித்து மிகவும் கடினமான வார்த்தைகளை சொல்லி ஜனங்களை உறவிட வைத்தார்கள். கர்த்தர் நல்லவர். அப்படியாகவே 40 ஆண்டுகள் கடைசி மாதத்தில் கடைசி வாரத்தில் ஆண்டவர் சமூகத்தில் உபாசித்து காத்து கிடந்து அவர் சொல்கிற வார்த்தைகளை கொண்டு வந்து உங்களுக்கு இந்த உலகத்துக்கு சொல்லி வருகிறேன். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். இந்த தீர்க்க தரிசனம் சொல்வது இந்த இடத்தில் மட்டும்தான். இனி ஒரு வருஷத்திற்கு இது பற்றி நான் பேச மாட்டேன். வேற வியாதிகளுக்காக மற்ற மனிதர்களுடைய வாழ்வுக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் வெளிப்படுத்துவதை சொல்லுவேன். ஆனால் இந்த தீர்க்க தரிசனம் என்பது இந்த இடத்தில் நின்று ஒவ்வொரு வருடம் சொல்வதுதான். நாளைக்கு கூட பிரசங்கத்துக்கு முன்னாடி சின்ன 2 வார்த்தையை சொல்லிட்டு பிரசங்கத்துக்கு ஓடிடுவேன் சென்னையில்.
கர்த்தர் நல்லவர், நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள். ஆண்டவர் நல்லவர். உலகமெங்கும் இப்பொழுது நம்மை ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தைக்காக அநேகர் கூப்பிட்டார்கள். நான் சொன்னேன், இப்படி புதிய ஜீவி சபையின் மூலமாய் நடக்கும் ஆராதனையிலே இந்த வேளையிலே நான் கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்லுகிறேன். நீங்கள் நேரடியாக சேனல்ல போய் பார்த்து கொள்ளுங்கள் என்றேன். இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பார்கள். ஒரு அல்லேலூயா. சரி, இந்த வருடத்தில் இந்த உலகம் எப்படி இருக்கும் அதை குறித்து ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்த பொழுது, இந்த தீர்க்க தரிசனம் என்றால் என்ன? அண்ட சராச்சரங்களையும் தம் வல்லமையினால் படைத்து வார்த்தையினால் உலகத்தை உண்டாக்கி தான் உண்டாக்கின மனித குலத்தின் நீதியுள்ள வாழ்விற்காக தலைமுறை தலைமுறை தோறும் தேவனாகிய கர்த்தர் தீர்க்கதரிசிகள் மூலமாய் எச்சரித்து போதித்து வரும் காரியங்களை வெளிப்படுத்தி மனிதன் செவ்வையான பொழுது ஆசீர்வாதத்தையும் கடினம் கொண்ட பொழுது அழிவையும் கட்டளையிட்டு வந்திருக்கிறார். பின்னாளில் பரிசுத்தாவின் ஏவுதலினால் பரிசுத்த மனிதர்கள் உலகத்தில் வரும் காரியங்களை சரியாய் நிதானித்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். அந்த கர்த்தருடைய வார்த்தை காலம் காலமாய் மனிதன் வாழும் சூழலுக்கு ஏற்ப நிறைவேறி வருகிறது. என் வார்த்தைகளை கவனித்த நலமாயிருக்கும், காதுள்ளவன் கேட்க கடவன் என்றும் தீர்க்க தரிசனம் காலதாமதமானாலும் நிறைவேறும் என்றும் பொய்யுரையாத தேவன் இந்த காலங்களில் தமக்கு சித்தமானவர்களுக்கு வரும் காரியங்களை குறித்து வெளிப்படுத்தி அவைகளை நிறைவேற்றி வருகிறார். பரியாசக்காரர், சுய அறிவை சார்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த வார்த்தைகள் வெறுமையாய் தரையில் விழாது. விசுவாசிக்கிற நமக்கும் தங்களை தாழ்த்தி தேவன் ஒருவர் உண்டென்று என்று நம்புகிறவர்களுக்கும் இந்த வார்த்தைகள் மூலமாய் நானே தேவனாகிய கர்த்தர் என்றும் என் வார்த்தைகள் என் தீர்க்கதரிசிகள் மூலமாய் வெளிப்படுத்தினேன் என்றும் நிரூபித்திருக்கிறார். அந்தபடியே இந்த வருடம் கர்த்தருடைய பாதத்தில் உபாசித்து காத்து கடந்த வேளையில் தேவனுடைய வார்த்தை எனக்கு உண்டாகி என்னை ஏவி வெளிப்படுத்தப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் விவரமாவது அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் சேனைகளின் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு அல்லேலூயா. உலகம் எப்படி இருக்கும்? இந்த 2025 வருஷம் உலகம் இப்படி இருக்கும். கர்த்தருடைய நாள் சமீபமாயிற்று. கடைசி காலங்களில் நடக்கும் சம்பவங்கள் தொடங்கிவிட்டது. இந்த வருடம் மிகவும் கொடூரமான காலங்களாகவே இருக்கும். சூறாவளி காற்று எல்லாவற்றையும் சுருட்டி மேலே கொண்டு போகும் பொழுது அதில் அடித்துச் செல்லப்பட்ட பலவித வஸ்துக்கள் எங்கே விழப்போகிறதோ என்று அலசலடி படுவது போல உலகின் பல நாடுகளுக்கு தத்தளிப்பு வரும். அக்னி பந்துகள் பல நாடுகளில் வீச கண்டேன்.
பல நாடுகளில் யுத்தத்தின் சத்தம் கேட்டது. நீதி மறைந்து போகும், சட்டங்கள் தள்ளுபடியாகும். அநியாயக்கார தேசங்கள் மீது தம்முடைய ஆளுகையை ஸ்தாபிப்பார்கள். தேசத்தின் மீது மணல் காற்றை போல கண்கள் மங்கும் காற்று போர்வை பல சேதங்களை விளைவிக்கும். மரண ஓலங்கள் எழும்பும். பெரிய நாடுகளின் தலைமைகள் தள்ளாடும். பலம் பொருந்திய நாற்காலிகள் தள்ளாடும். மேலும் தேவனுடைய சத்தம் எனக்கு உண்டானது. நான் 3 முறை இந்த பூமியை அசைப்பேன். பெரிய காரியங்கள் சம்பவிக்கும். உணர்வற்ற இருதயமுள்ள ஜனம் பரிகாரம் தேடி தோற்று போவார்கள். விஞ்ஞான ரீதியாக மாற்றங்கள் வரும். மனித குலத்திற்கு பிரயோஜனமான மருந்து கண்டுபிடிக்கப்படும். வெள்ளம் கொண்டு வர கண்டேன். சில தேசங்களில் மோதிட்டு மலைகள் நகர்ந்து பெரும் அழிவை உண்டாக்கும். வான்வெளிகளில் 5 பேரழிவுகள் நடக்கும். மத மோதல்களினால் பல இழப்பு உண்டாகும். தேசத்தை வாதை 3 முறை கவ்வும். பட்டணங்களில் போராட்டங்கள் வெடிக்கும். உலகின் தலை சிறந்த தலைமை கிரீடம் விழும். கர்த்தரின் மேன்மையை உதறி தள்ளி தன்னுடைய தந்திரத்தால் செட்டைகளை விரித்து பெரிதாக்கி தன் கையில் சிறு கோலை வைத்துக் கொண்டு நினைத்ததெல்லாம் நடத்தின ஒரு துஷ்டனை கண்டேன். அவன் ஒன்றும் இல்லாதிருந்தும் அவனை பெரிய சக்தியாக ஜனங்கள் புகழ்ந்தார்கள். உயரத்திலிருந்து ஒரு பறவை பறந்து வந்து அவனுடைய தந்திர கோலை பறித்து கொண்டு போனது. அவனை காத்த நிழல் அவனை விட்டு அகன்றது. நாணமுள்ளவர்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சீக்கிரத்தில் தன் சேனைகளோடு அகால பாதாளத்தில் விழுந்தான். அவனுடைய பேர் அழிக்கப்பட்டு போனது. தேவனுடைய சத்தம் எனக்கு உண்டாகி உலகத்தில் எல்லா பொய்க்கும் கபடுக்கும் தீவினைகளுக்கும் மூல காரணமாக இருந்தவனை நான் பிடுங்கி அவனை ஒன்றுமில்லாமல் போக பண்ணுவேன். துஷ்டன் தன் துன்மார்க்க கிரியைகளில் நீடித்த நாட்களால் நிலைத்திருக்க முடியாது. அநீதி உள்ளவர்களுக்கு கர்த்தர் இந்த வருடத்தில் பகிரங்கமான முடிவை உண்டாக்குவார். உலகின் 4 நாடுகள் இயற்கையின் பெரும் அழிவு உண்டாகும். வான் பாதைகள் அடைக்கத்தக்கதாக பெரும் தடைகள் உண்டாகும். கொடூர நோய்கள் பரவும். பெரும் கூட்டமான மரண குவியலை கண்டேன். சேதம் வராமல் ஜெபிப்போம். பனிப்பொழிவு பெரும் சேதத்தை உண்டாக்கும். நிலநடுக்கம் 5 முறை பெரும் அழிவை உண்டாக்கும். வான்வெளியில் பெரிய ஒரு மாற்றம் உண்டாகும். விஞ்ஞான ரீதியாக ஒரு பெரும் இழப்பு வரப்போகிறது. மனித மரணங்கள் அதிகமாக நடக்கும். வெண்மையும் கருப்புமான ஒரே உருவத்துக்கு 2 சிறகுகள். அது ஒன்று வெண்மை, ஒன்று கருப்பு. 2 சிறகுகளும் 2 கலர், 2 நிறம். வெண்மையும் கருப்புமான நிறம் கொண்ட 2 செட்டைகளுடைய வேறு வேறு நிறமுள்ள தூதர்கள் போல பறக்க கண்டேன். சமாதானத்தை சொல்லிக்கொண்டே தீவினையை செய்யக்கூடிய போலி தூதர்களால் தேசம் பெருமழிவை சந்திக்கும். நெருப்பினால் 2 நாடுகளில் பெரும் சேதம் உண்டாகும். ஒரு தலைவர் கொல்லப்படுவார். பிரசித்த பெற்ற பெண் தலைவர் ஒருவர் மரிப்பார். பக்க வழியாய் சிலர் ஆட்சியை பிடித்து சீர்குலைப்பார்கள். கடலில் இருந்து ஒரு பெரும் தீமை வருகிறது. பூமி முழுவதும் ஒரு காலம் இல்லாத கூக்குரல், தவிப்பு, பயம் உண்டாகும். யுத்தத்தின் சத்தத்தை கேட்டேன். தேவையில்லாத யுத்தங்களை 3 நாடுகள் உக்கிரமாய் நடத்தும். மனித மரணங்கள் பல உண்டாகும். 7 நாடுகள், 7 கண்ட்ரீஸ், 7 நாடுகள் கூட்டணி அமைத்து பெரும் பதற்றத்தை உண்டு பண்ணுவார்கள். மகிமையான தேசத்திலே பெரும் பதட்டமும் அழிவும் உண்டாகும். காலநிலை மாறும். பூமியின் மேற்பரப்பிலே மனிதருக்குள்ளே ஒரு பெரும் பதட்டம் உண்டாகும். ராஜாக்களை தள்ளி ராஜாக்கள் வருவார்கள். ஒரு செங்கோல் விழும். பொருளாதார இழப்புகளினால் தள்ளாடும் நிலைக்கு பல முக்கியமான நாடுகள் தள்ளப்படும். மேன்மையாய் இருந்தவர்கள் தாழ்ந்து போவார்கள். சிவப்பு நிறமான சர்ப்பம் டிராகன் தன் இருப்பிடத்திலிருந்து அக்னியை ஊதியது. தன்னை சுற்றிலும் பெரும் பதட்டத்தை உண்டாக்கியது. கொள்ளை நோய் வர ஆயத்தமாயிருக்கிறது. தேசத்துமே கருப்பு போர்வை போர்த்தப்பட்டது. சேதம் வராமல் ஜெபிப்போம். கர்த்தரின் வார்த்தைகளை அற்பமா எண்ணின தள்ளிவிட்ட நாடுகள் மீது இந்த வருடத்தில் நீதியான தீர்ப்பு வரப்போகிறது. தேவனை அறிந்த நாட்டின் தலைவர்கள் மீது மறைமுக கண்ணி வைப்பார்கள். தேவன் தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். கவனமாக ஜெபிப்போம். உண்மை இல்லாத, சத்தியமில்லாத, உண்மை தேவனுக்குரிய கனத்தை கொடுக்காத தேசங்கள் மீது பெரிய பட்டயம் வீசப்படும். அது அக்னியை போல பட்சிக்கும். 4 மாதம் 22 நாட்களுக்குள் 2 பெரும் சம்பவம் உலகில் நடக்கும். மறுபடியும் இந்த பூமியை சீர்படுத்த கர்த்தர் தொடங்குவார். மனித குலம் இதுவரை கண்டிராத ஒழுக்க கேடுகள், தகாத சுதந்திரம், முறைகேடான வாழ்க்கை, தெய்வ பயமின்மை மிகவும் அதிகரிக்கும். அப்படிப்பட்டவர்களை விரும்புகிறவர்கள் ஆளுவார்கள். மக்களை அந்த வழியாய் நடத்துவார்கள். பூமியின் கால் பங்கு பகுதி சுருண்டது. பெரும் தீமையை சந்திக்கும். நீதி புரட்டப்படும். அதர்மம் எங்கும் விரிந்து கிடக்கும். நான் பார்த்து கொண்டிருந்த போது மின்னலை தன் கையில் வைத்திருப்பவர் அதை தரையிலே விட்டார். பெரும் சேதத்தை உண்டாக்கியது. புகழ்பெற்ற 3 திரைப்பட பிரபலங்கள் மரிப்பார்கள். இசை உலகில் சிறந்தவர் மரிப்பார். வெள்ளம் புரண்டு வந்து பெரும் சேதத்தை உண்டாக்கிற்று. விபத்துக்கள் வான்வெளியிலும் தரையிலும் பெருமளவில் நடக்கும். கட்டடங்கள் இடிவதை கண்டேன். ஜெபிப்போம். இன்னும் 49 நாட்கள் பெரிய சம்பவம் ஒன்று நடக்கும். சேதம் வராமல் ஜெபிப்போம். கூப்பிட்டு சொல்ல கேட்டேன். காலநிலை மாற்றங்களால் பெரும் பாதிப்பு உண்டாகும். கருத்தாய் தீமை வராமல் ஜெபிப்போம்.
அமெரிக்கா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள் USA எப்படி இருக்கும்? இருட்டிலிருந்து வெளிச்சம் வந்தாலும், இருட்டிலிருந்து வெளிச்சம் வந்தாலும் அந்த வெளிச்சத்தை அழிப்பதற்கு சிலர் முயற்சிப்பதை பார்த்தேன். தலைமைக்கு மறைமுகமான கண்ணி வைக்கப்படும். பாதுகாப்பிற்காக ஜெபிப்போம். புதிய சட்டங்களை இயற்றும். வெளிநாட்டிலிருந்து குடியேறினவர்களுக்கு பாதிப்பு உண்டு. காலநிலை இயற்கையின் சீற்றம் 3 முறை நாட்டை சேதப்படுத்தும். 4 நாடுகள் இந்த தேசத்துக்கு எதிராக எழும்புவார்கள். ஓங்கி செழிப்பாய் வளர்ந்த மரம் ஒன்று புதிய துளிர்விட முடியாமல் நின்றது. புதிய திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை ஏற்படும். எனினும் தேவன் பெரிய வெளிச்சத்தை இந்த தேசத்துக்கு கட்டளையிடுவார். தலைமை நம்பும் சிலரால் உண்டு. உள்நாட்டில் இருக்கும் சிலர் தலைமைக்கு விரோதமாய் எழும்புவார்கள். தேசத்தில் ஜனங்கள் தானாகவே ஒருமனப்பட்டு எழும்ப கர்த்தர் கிருபை செய்வார். யுத்தத்துக்கு ஆயத்தமாகிறது. கர்த்தருடைய வெளிச்சம் இந்த தேசத்திலே எழும்பும். ஆஸ்திரேலியா 2 தத்தளிப்பு சந்திக்கும். வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும். இயற்கை சீற்றம் 2 முறை உண்டாகும். வெள்ளம் புரண்டு வர கண்டேன். சேதம் வராமல் ஜெபிப்போம். பிரிட்டன் தேசத்தில் வெளியிருந்திருக்க வந்தவர்களுக்கு பிரச்சனை உண்டு. தலைமைக்கு விரோதமாய் எழும்புவார்கள். மேகம் திரண்டு காரிருள் மூடக் கண்டேன். பிரசித்தி பெற்றவர் மரிப்பார். புதிய நாற்காலிகள் எழும்பும். மறுபடியும் இந்த தேசத்தின் மீது பின்மாறி பெய்யும். 3 பெரும் சேதங்களை சந்திக்கும். மலேசியா புதிய சட்டங்களை இயற்றும். 2 தீமைகளை சந்திக்கும். கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்களுக்கு ஒரு பயம் உண்டாக போகிறது. 2 முறை இந்த தேசம் துக்கிக்கும். தேசத்தில் புது வழி திறக்கப்படும். இந்தோனேஷியா மேகம் இந்த தேசத்தின் மேல் விழுந்தது. 5 முறை பெரும் சேதம் உண்டாகும். தொடர்ந்து ஒரு பாதுகாப்புக்காக ஜெபிப்போம். ஜப்பான் பிரசித்தமான புதிய கண்டுபிடிப்புகள் வல்லரசு நாடுகளுக்கு இணையாக கண்டுபிடிக்கும். மேன்மை உண்டாகும். இயற்கையினால் பாதிப்பு உண்டு. ஜெபிப்போம். ஜெர்மன் புதிய சட்டங்களை கொண்டு வரும். மேன்மையாக இருந்தவர் காணாமல் போவார்கள். சீக்கிரத்தில் இந்த தேசத்தின் மேல் ஒரு மின்னல் வெளிச்சம் வீசும். பாதிப்புகளை சந்திக்கும். சைனா துண்டு துண்டாக பங்கிட அந்நிய தேசத்தின் மீது கண் வைக்கும் ரகசிய திட்டங்களை தீட்டும். பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு பெரும் ஆபத்தை உண்டாக்கும். 2 பெரும் அழிவுகளை இந்த தேசம் தானே தேடிக்கொள்ளப் போகிறது. பொருளாதாரத்தில் முன்னேறும். வான்வெளியில் புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கும். உலகில் முதல் ஸ்தானத்திற்கு வர முயற்சிக்கும். 4 முறை பெரும் அழிவை சந்திக்கும். என்றால் தேவனுடைய வெளிச்சம் இங்கிருந்து எழும்ப போகிறது. 3 நாடுகளுடன் போராடும். தன் சிநேகிதனை பகைக்கும். தன் கூட்டாளிகளாக இருந்தவர்களை பகைப்பார். சீக்கிரத்தில் இதன் ரகசியம் வெளிப்படும். இஸ்ரேல் தேசத்தை சுற்றிலும் கொத்தளங்கள் போடப்படும். 2 பெரும் ஆபத்தை சந்திக்கும். கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாதபடியால் தேவன் இந்த தேசத்தை சீர்படுத்த போகிறார்.
பாய்ந்திருந்து தாக்கும் சிங்கத்தை போல பெரும் தாக்குதல் உண்டாகும். தப்பிச் சென்றாலும் சேதத்தை சந்திக்கும். எனினும் தெய்வம் சீக்கிரம் மதில்களை கட்டுவார். சத்துருக்களுக்கு வெட்கம் உண்டாகும். ரோம் கரும் புகை எழும்ப கண்டேன். தலைமைக்கு பிரச்சனை உண்டு. புது நாற்காலிகள் ஆயத்தமாக தொடங்குகிறது. தேவனுடைய திட்டம் இந்த தேசத்தின் மேல் நிறைவேறும். இலங்கை, ஸ்ரீலங்கா மறுபடியும் கட்டப்படும் என்றாலும் தான் நம்பி இருந்தவர்களால் பெரும் பிரச்சனை சந்திக்கும். தலைமை வேர் பற்றினாலும் தண்ணீர் இல்லாத மரத்தை போல கொஞ்ச காலம் சோர்ந்து போகும். சீக்கிரத்தில் மறுபடியும் மேன்மை உண்டாகும். சேதங்கள் உண்டு. ஜெபிப்போம். மத்திய கிழக்கு நாடுகள், மிடில் ஈஸ்ட், புதிய சட்டங்களை கொண்டு வரும். மத ரீதியான கருத்துக்களில் வேறுபடும். வெளிநாட்டில் இருந்து வந்தவர்களுக்கு பிரச்சனை உண்டு. அக்னி பந்து ஒன்று விழ கண்டேன். சேதம் வராமல் ஜெபிப்போம். நம்முடைய நாடு இந்திய தேசத்துக்காக கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கலாமா? இந்திய தேசம் எப்படி இருக்கும்? 2025 வருஷத்தில் இந்திய தேசத்தை குறித்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? புழுதி காற்றின் நடுவில் ஜனங்கள் நடந்து போனது போல கண் மங்கி போகும் நாட்கள் வந்துவிட்டது. புழுதி வாரி இறைத்து கண்களை மறையச் செய்யும் சத்துருக்கள் தந்திரமாய் தேசத்தில் நாற்காலிகளை பிடிப்பார்கள். சட்டங்கள் மாறுபடும். பெரும் போராட்டங்கள் வெடிக்கும். பல பட்டணங்களில் பெரிய போராட்டங்கள் உண்டாகும். சமாதானம் எடுபட்டு போகும். மேன்மையாயிருந்த அநேகர் காணாமல் போவார்கள். ஜனங்கள் விரும்பாத வெறுக்க ஒரு உயரத்தில் இருப்பார்கள். சீக்கிரம் அவர்கள் உயரத்தில் உட்கார்ந்த ரகசியம் வெளிப்படும். நான் உயர பார்த்த பொழுது தன் கையினால் தராசு பிடித்து கொண்டு கண்களை திறந்து, கோர்ட்டில் வந்து எப்போ நீதி தேவதை தராசு வச்சிருக்கோம், கண்ணை என்ன செஞ்சிருக்கோம், காட்டியிருக்கோம், யாருக்கு பாரபட்சம் பாராதபடி. இங்க என்ன ஆண்டவர் எனக்கு காண்பித்தார்? ஒரு திராசு பிடித்திருந்து நிற்கிறவன் கண்களை திறந்து நின்று கொண்டிருக்க ஒருவனை கண்டேன். ஜனங்கள் பசியால் துடித்து தங்கள் படியை அளந்து போட சொன்னார்கள். ஆனால் அந்த மனிதன் தன் கண்களை திறந்து பார்த்து ஒரு கூட்டத்துக்கு மட்டும் நிறைவாய் அளந்து போட்டான். ஜனங்கள் புலம்பியும் கேட்கவில்லை. பின்னும் நான் பார்த்து கொண்டிருந்த பொழுது உயரத்திலிருந்து ஒரு கரம் வெளிப்பட்டு தராசை தட்டி போட்டு தன் கையில் உள்ள கூர்மையான வாளால் அந்த மனிதனின் கண்களை குத்தி போட்டது. கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா. அவன் மடிந்து போனான். ஜனங்களின் நீதியை புரட்டி ஒருதலை பட்சமாக நடக்கும் கொடூரமானவனை கர்த்தர் சீக்கிரம் அவன் கண்களை பிடுங்கி கையில் இருக்கும் கள்ளத்தராசை தட்டி விடுவார். 4 மாநிலங்களில் இயற்கையின் பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஒரிசா, மேற்கு வங்காளம், ஆந்திரம், கேரளா தண்ணீரால் பெரும் பாதிப்பு வரும். மத வழிபாடு ஸ்தலங்களில் பிரச்சனை உண்டு. மத வழிபாடு ஸ்தலங்களில் பெரிய பதட்டம் உண்டாகும்.
மனித பிரேதங்களை பார்த்தேன். சேதம் வராமல் ஜெபிப்போம். 3 மாதம் 19 நாட்களில் பெரும் சம்பவம் நடக்கும். ஜனங்கள் பதற வைக்கும் காரியம் செய்வார்கள். மலை தேசங்களில் கூக்குரல் உண்டாயிற்று. தமிழ்நாட்டில் தலைமைக்கு விரோதமான தந்திரமான காரியங்களை செய்து போலியான ஏமாற்று வேலைகளை செய்வார்கள். என்றாலும் அந்த காரியம் ஒன்றும் இல்லாமல் போகும். பிரசித்தி பெற்ற பெரும் தலைவர் ஒருவர் மரிப்பார். 2 சினிமா பிரபலங்கள் மரிப்பார்கள். மனித தெய்வங்களாய் மதிக்கப்பட்டவர்கள் பிடிபடுவார்கள். கிறிஸ்தவ தலைவர் ஒருவர் மரிப்பார். தேசத்தில் பாதிப்புகள் வரும். சேதம் வராமல் ஜெபிப்போம். இனி நம்முடைய சபைகளுக்கு, சபைகள் எப்படி இருக்கும்? கடைசி காலத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. பரியாசக்காரர் பலர் தோன்றி உண்மையான தேவ மனிதர்களையும் போலியானவர்களையும் ஒன்று போல இகழ்ந்து சத்திய மார்க்கத்தை தூசிக்கும்படி செய்வார்கள். அப்படிப்பட்ட பரியாசக்காரர்களை தேவன் அழித்து போட்டு இந்த வருடத்தில் அவமானப்படுத்துவார். கைகளை தட்டி சத்தியத்தை அழித்து உலக இச்சைக்கு மயங்கி பண ஆசையால் நிறைந்த சபைகள் பெருகி போகும். காரணம், ஜனங்கள் சத்தியத்துக்கு செவி கொடாமல் கட்டுக்கதைகளுக்கு செவி கொடுத்தபடியால் பொய்யை நம்பத்தக்கதான வஞ்சகத்தை தேவனே ஜனங்கள் மீது வரவிட்டார். சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். கர்த்தருக்கு பயந்து சத்தியத்திலே நடந்து பரிசுத்தத்தை காத்து கொண்ட தேவ மனிதர்களை தேவன் இந்த நாட்களில் வெளிப்பட பண்ணி கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், காம விவகாரங்கள் உடையவர்களை தங்கள் வாக்கின் பட்டயத்தினால் வெட்டி ஜனங்களின் மனக்கண்களை திறந்து மறுபடியும் உத்தமமான மேய்ப்பர்கள் கையிலே கொண்டு வருவார். வரும் நாட்களில் ஜனங்கள் எழும்பி கர்த்தருடைய நாமத்தை கொண்டு பொய்யானதை செய்து சத்தியத்தை மறுதலித்து பணத்திற்காக இச்சை நிறைந்த கள்ளர்களை, அதாவது போலி ஊழியர்களை ஜனங்களை வெட்டி போடும்படி தள்ளி போடும்படி செய்து தன் ஜனங்களை மேய்ச்சல் நிறைந்த இடத்தில் கொண்டு வந்து விடுவார். உபச்சார மயக்கத்தால் அன்று யேசபேல் தீர்க்கதரிசியானவள் கர்த்தரின் ஊழியக்காரர்கள் விசுவாசிகள் விபச்சாரம் செய்யவும் துர்க்கிரிகளை நடப்பிக்கவும் போதித்தது போல இந்த நாட்கள் சபைகள் நடக்கும். என்றாலும் தேவன் தன் பட்டயத்தால் அப்படிப்பட்ட துரோகிகளை சபையிலிருந்து பிடுங்கி அவமானத்தினால் நிறைத்து பெரும் வாதையை அவர்களை வரவிடுவார். சபைகளை கர்த்தர் திருப்புவார். மறுபடியும் கட்டப்படும். சத்தியத்தை தள்ளி போட்டவர்களை ஜனங்கள் அடையாளம் காண செய்வார். என் சபையின் அருவருப்புகளை நீக்கி மறுபடியும் நான் கட்டுவேன். என் திராட்சை தோட்டத்தை கெடுக்கும் நரிகள் என் சபைக்குள் நுழைய முடியாது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். கைகளை தட்டை ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை பேசும்பொழுது நான் சந்தோஷத்தால் நிறைந்து போனேன்.
எந்த சேனலை திறந்தாலும் ஊழியர்களை பரிகாசம் பண்ணுகிற சேனல்ஸ் நிறைய, நல்லவர்களும் சரி கெட்டவங்களும் சரி, யாரை விடாமல். எனக்கு ரொம்ப வேதனை இது. ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். இந்த பல 2 ஆண்டுகளாக ஜெபித்தேன், ஆண்டவர் இதுக்கு பதில் கொடுக்கிறேன். இந்த வருடத்தில் ஒவ்வொரு விஷச்செடியா பிடுங்கி பிடுங்கி போடுவார் பாருங்கள். கைகளை தட்டுங்களை. இது கர்த்தருடைய வார்த்தை என்று அப்பொழுது நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். ஒரு அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசு நல்லவங்களையும் தூசிக்கிறாங்க, கெட்டவங்களையும், அதாவது துருபதேசக்காரர்களையும் தூசிக்கிறான். அதாவது அவனுக்கு தேவை பணம், அவனுக்கு தேவை தன்னை நீதிமான் என்று காண்பித்துக் கொள்ளும் நோக்கம். அவர்கள் எல்லாத்தையும் கர்த்தர் அழிப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இனி உங்களுக்கு தான் எல்லா வருஷமும் உங்களுக்கு தான் ஒரு ராயல் கிஃப்ட், ஒரு ராயல் ட்ராஃபி, ஒரு ராஜரீக வெகுமதியை கர்த்தர் வைத்திருக்கிறார். இவ்வளவு எச்சரிப்பு பயமுறுத்துனீங்க பிரதர், எங்களுக்கு என்னதாவது ஆறுதல் சொல்லுவாரா? காயப்படுத்தி காயம் கட்டுகிறவர், காயப்படுத்தி காயம் கட்டுகிறவர் உங்களுக்கு தான் செல்ல பிள்ளைகள் என்று அழைக்கிறார். கைகளை தட்டி, என் செல்ல பிள்ளைகள், என் பிள்ளைகள். இந்த விசுவாசிகளுக்கு என்ன எழுதி வைக்கலாம், மொபைல் எடுத்துக்கலாம். இதை சொல்லி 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 ஆண்டவரை துதிச்சு சந்தோஷப்படுங்க. என் மக்கள், என் நாமம் தரிக்கப்பட்ட விசுவாசிகளுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்? என் நாமம் தரிக்கப்பட்டு என் வசனத்துக்கு நடுங்கி மெய் தேவனாகிய என்னை உத்தமமாய் பின்பற்ற என் ஜனத்துக்கு இந்த வருடம் பாதுகாப்பான வருடம். கைகளை தட்டி. பயம், போராட்டம், பயங்கரங்கள் தேசமெங்கும் இருந்தாலும் என் நாமம் தரிக்கப்பட்ட உங்களுக்கு இது மேன்மையான வருடம். என் செட்டைகளின் நிழலினால் உங்களை மூடுவேன். கர்த்தராகிய நான் உங்கள் நடுவில் இருப்பேன். இனி தீங்கை காண மாட்டீர்கள். எத்தனை போராட்டங்கள் மத்தியிலும் என் நாமத்தை நீங்கள் பற்றி கொண்டிருக்கிறபடினால் விசுவாசத்தை உங்களில் வர்த்திக்க பண்ணி உங்கள் சந்ததியார் மீதும் சந்ததியினுடைய சந்ததி மீதும் என் ஆவியை ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். இதுவரை உங்களை துரத்தி வந்த சத்துரு நிர்மூலமானான். இனி அவன் உங்கள் வழியாய் கடந்து வருவதில்லை. உங்கள் தலையிலே என் கிரீடத்தை பூக்க பண்ணி உங்களை மகிமையினால் நிரப்புவேன். தடைகள் உடையும், துக்கம் மாறும், பரிபூர்ண ஆசீர்வாதம் பெருகும். உங்கள் சத்துருக்கள் மத்தியில் உங்கள் தலை உயரும். மறுபடியும் கட்டப்படுவீர்கள், மறுபடியும் கட்டப்படுவீர்கள். நீங்கள் பயந்தது நடக்காது, விரும்பினது வரும். சோதனைக்கு தப்பித்து போகச் செய்வார், சோதனைகளுக்கு தப்பித்து போகச் செய்வார். 5ஆம் மாதம் 13 நாட்களுக்குள், 9ஆம் மாதம் 19ஆம் தேதிக்குள் பல வருட உங்கள் பிரார்த்தனைக்கு பலன் வரும்படி செய்வார். சங்கிலிகள் உடையும். என் நாமத்தை உயர்த்துங்கள், உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், சத்தியத்தை நிலைத்திருங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்கள் கொம்பை உயர்த்துவார். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கர்த்தர் பராக்கிரமசாலியை போல புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் உண்டு முழங்கி.
புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக இருப்பது போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் இருக்கும் என்று சேனைகளுடைய கர்த்தருடைய வாய் எனக்கு சொல்லிற்று. கைகளை தட்டி, கைகளை தட்டி, கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா சத்தமாய் ஆர்ப்பரிப்போம்.